ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ஏகே நடிப்பில் வெளியான குட் பேட் அக்லி திரைப்படம் தமிழகத்தை போலவே வெளிநாட்டிலும் வசூலில் ஒரு தரமான சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்குது. இதை யாருமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். அஜித் சாரோட இதுக்கு முன்னாடி வெளியான எந்த ஒரு திரைப்படமுமே வெளிநாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வசூல் பண்ணவே கிடையாது. முதல் முறையாக குட் பேட் அக்லி திரைப்படம் தமிழகத்தை போலவே வெளிநாடுகளில் ஒரு தரமான சம்பவம் வந்து பண்ணியிருக்குது. வெளிநாடுகளில் இதுவரையும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழகத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையுமே 100 கோடிக்கு மேலே கலெக்ஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதும் 200 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இந்த ஒரு திரைப்படத்தோட பட்ஜெட் 250 கோடி என சொல்லப்படுகிறது. இருந்தாலும் படத்தோட பட்ஜெட் அளவுக்கு இந்த ஒரு திரைப்படம் இன்னும் கலெக்ஷன் பண்ணல அப்படின்றதான் உண்மை. ஸோ இது ஒரு புறம் இருந்தாலும் வெளிநாடுகளில் இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா 60 கோடி வரை குட் பேட் அக்லி திரைப்படம் கலெக்ஷன் செஞ்சுள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் வெளிநாடுகளில் அதிகம் வசூல் செஞ்ச படமாக அஜித் சாரோட குட் பேட் அக்லி திரைப்படம் அமைஞ்சிருக்குது. இதுக்கு முன்னாடி ஏகே சாரோட எந்த ஒரு திரைப்படமும் இவ்வளோ கலெக்ஷன் பண்ணல. ஆனால் குட் பேட் அக்லி திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குது. அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.